இடத்துல முக்கிய காரணமான அனைவருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிடுறேன் எல்லாருக்கும் நன்றி இந்த ப்ராஜெக்ட் இது வந்து டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டு ஒரு சிம்பிளாக நடக்கக்கூடாது நல்லா பிரம்மாண்டமாக இருக்கணும் அது கான்செப்ட்டில் இது பண்ணி தான் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்த ஒரு ஒரு ஆர்டருன்னு சொன்னான் கமாண்ட்னு ஒரு அன்பான வேண்டுகோன்ற கூட சொன்னேன் அப்போ நான் வந்து இது ஒரு கான்செப்டாக இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவேன் அப்போது அதுக்கு வந்து என்ன மாதிரி இருக்கிறான்னு ஒரு சின்னதாக ஸ்கெச் பண்ணி இந்த மாதிரி இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு அருண் சார் பார்த்துட்டு கேட்டாரு கேட்கும்போது இல்லை சார் ரெண்டு மிருகங்கள் ஒன்று ஒன்று அடித்து சாப்பிடணும்னு நினைக்குது அது மாதிரி ஒரு கதை அப்படின்னு சொல்லுங்க இதோட டைட்டில் ரெட்டத்தலை அப்படி ரெண்டு பேருமே ஈக்குவலான ஒரு அனிமல்ஸ் அப்படின்னு சொன்னால் இது ரெட்டி அப்படிங்கும்போது இல்லை சார் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ட்ரெஸ் ஏதாவது ஒரு அழகாக காட்டணும் அப்படின்னா அது வேறு செய்யல எல்லாரும் பண்ணுறாங்க இப்படி பண்ணும்போது மிருகங்கள் வந்து ஆடை போடாது அதில் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மிருகங்கள் ஒன்றா ஒன்று கடிச்சு சாப்பிடணும்னு நினைக்குது இந்த மாதிரி ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும் கான்செப்டாக அப்படிங்கும்போது உடனடியாக ஏ சொன்னது அருண்நிதி சார் தான் ஏன்னா இதுக்கு அவர் தான் உழைக்கணும் அவர் தான் கட்டி இருக்கணும் அவர் தான் இருக்கணும் அவர் தான் கடுமையான எல்லா வேலைகளும் பண்ணணும் அப்புறம் இது இல்லாமல் நான் வந்து அவருக்கு தெரியாது சரி சார் வந்து எப்படி பண்ணுவார் தெரியாதுன்னு மனோஜ் சார்ட்ட சொல்லு சார் இன்னும் ரெண்டு கான்செப்ட் இருக்குது இந்த மாதிரி டால்ஃபராக இதுவும் சேர்ந்து ட்ரை பண்ணலாமா அப்படின்னு இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் பட் அதுதான் வேணும் அப்படின்னு அதில் உறுதியாக இருந்த மனோஜ் சார் இவங்க அப்புறம் அதை பார்த்துட்டு சர்ப்ரைஸ் ஆகி என்ன செலவானாலும் பரவாயில்ல இது அப்படியே நினைச்ச மாதிரி எழுதுங்க அதில் இருக்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அந்த ஷேப்பு ஜாமெண்ட்ரி எல்லாமே அதே மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கேட்டோம் வளைஞ்சு வளைஞ்சு அன்றைக்கி இடுப்பே உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சாருக்கு சார் வெரி டெடிக்கேட்டிவ் உங்களுக்கு இந்த டயத்தில் நான் தேங்க்ஸ் சொல்லணும் இதுக்கான பாராட்டு எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் அது உங்கள் மூலயமா வருதுங்கிறது தான் இது வந்து ஒரு ஃப்ரெய்ம் இந்த படத்தில் இது மாதிரி இன்னும் லட்சக்கணக்கான ஃப்ரெய்ம்ஸ் வந்து நாங்கள் ஷூட் பண்ண போகிறோம் அதுக்கெல்லாம் கடுமையாக உழைப்போம் அதுக்காக மெனக்கெடுவோம் இருக்கிற நம்ம இந்த இந்த ஸ்டாண்டர்டில் முழு படமும் கொடுக்கறதுக்காக ரெடியாகவும் இந்த படத்தில் நல்ல பாடல்கள் இருக்குது சாந்திரதா சொன்ன மாதிரி பூஜாமின்னு சொன்ன மாதிரி தான் இந்த படத்தோட சாங்ஸ் ஆல்பம் இருக்குது ஆகும் ஏன்னா அதுக்கான ஒரு நெனக்கடல் எங்கள் இருக்குது அது பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆகணும்னு இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் அப்புறம் ஒரு ஏழு எட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸும் இருக்குது ஒவ்வொன்றும் ஒரு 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 ஸ்டைல் ஆஃப் கதையோடு இருக்கிற மாதிரி வெறுமனே சண்டை இருக்கக்கூடாதுன்னு பிரபு மாஸ்டர் அதுக்கான எல்லா வேலையும் கொரியோகிராஃப் பண்ணிகிட்டு இருக்கு அன்பரி மாஸ்டர் இப்போவும் ஃபோன் பண்ணி நீ இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த ஒரு ஐடியாவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு மேற்கொண்டு மற்ற எல்லா இந்த இன்னைக்கு இந்த இரட்டத்தடன்னு இந்த டைட்டில் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா இது டேரக்டர் முருதர் டைட்டில் இந்த கதைக்கு நான் வச்சுருந்த டைட்டில் வேறு அதை சொல்லும்போது கேட்டுவிட்டு மனோஜ் சார் சொன்னார் வேறு என்ன டைட்டில் இது அதை பற்றி நான் கமெண்ட் வேண்டாம் இது வேறு என்ன வச்சிருக்கீங்க இந்த கதைக்கு கரெக்டான டைட்டில் வேட்டதாக அதை வைக்கலாம் அப்படின்ட்டு எனக்கே தெரியாது அருண் விஜய் சார் சொல்லிட்டேன் இந்த கதைக்கு நீங்கள் இன்டர் நீங்களா எப்படி இருக்கீங்க ஆ சூப்பராக இருக்குமே அப்படின்னு அது வச்சா நல்லா இருக்கும் நானாக ஒரு சார் டைட்டில் சரி நான் ஒரு கேட்கணும் கேட்டு சொல்கிறேன் சார்னு ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணினு கேட்கலையை கேட்கல அப்படின்னா ஒரு மூணு நாள் அவருக்கு பர்த்டே உள்ளது அந்த பர்த்டே போனேன் கரெக்டாக கேக் கரெக்ட் எடுத்துக்கிட்டேன் சார் அதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு விஷயம் சார் நான் ரெண்டு டைட்டில் சொல்கிறேன் அதில் எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னா ஆ சொல்லு அப்படின்னாரு ஒன்று என்னோடய டைட்டில் சொன்னேன் ரெண்டாவது கரெக்டாக அவரோட டைட்டில் சொன்னேன் அவர் அப்படியே பார்த்தாரு நீ எதை சொல்கிறேன்னு புரியுது வச்சுக்கோ அப்படின்றாரு அப்புறம் நான் கேரி கட் பண்ணி நான் எடுத்து அதை வாங்கி ஊட்டிட்டு தேங்க் யூ சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் வந்தோன்னே அஜய் அதான் கேட்டான் ஏன்னா அது சாரோட கேட்டு வாங்க இல்லை நீயே எடுத்துக்கிட்டியா அப்படின் கேட்டு வாங்கி என்ஓசி என்ஓசி எழுதி கொடுத்துக்காரரா அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு இங்கே எல்லோரும் இந்த டைட்டில் இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமாக நான் என்னோடய உதவி இயக்குநர்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் மேனேஜர்ஸ் ரொம்ப ரொம்ப இந்த இதில் வந்து நான் அவளை பற்றி சொல்லி ஆகணும் ஸ்டோர் புக் பண்ணுறதாகட்டும் அதுக்கான வசதிகள் செஞ்சு கொடுக்குறதாகட்டும் எல்லா அடிப்படை வேலைகளையும் கூட இருந்து ஒரு இந்த டீம் சூப்பர் டீம் அது வந்து இந்த வேலை நான் தான் செய்யணும் இது இப்படி தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது அவங்க எல்லாம் சேர்ந்தது தான் இந்த வேலை வெறும் பாபி சார் மட்டுமோ வெறும் மனோஜ் சார் மட்டுமோ கிடையாது இந்த பிடிஜி டீம் இந்த டீமுக்கு வந்து நான் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் பாபி சாரை பற்றி நிறைய எல்லோரும் சொல்லிட்டாங்க மனோஜ் சாரை பற்றியும் சொல்லிட்டாங்க அதனால நான் இதை பற்றி உங்கள சொல்லிக்கிறேன் அப்புறம் இந்த ஆர்டரில் வந்துடுறேன் சின்ன சின்ன ஒரு வரி மட்டும்தான் சித்தி இதானி வந்திருக்கேன்னு தெரியாது நான் இருந்தேன் அப்போது என்னோடய டிசைனர் அவங்க வந்தாங்க அந்த சித்தி இதானி வந்துட்டாங்க அப்படின்னு அவங்க அவன் அப்படியே ஒரு மாதிரி வாடி இருக்கு மீமாக அவங்க வந்திருப்பாங்கல்ல அழகாக தான் இருக்க ஹீரோயின் இல்லை சார் சிம்மாயி வந்திருக்காங்க மெஷர்மெண்ட் ஆனால் திரும்ப ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாங்க நான் நேராக ஓடி வந்து பார்த்தேன் வந்து பார்த்தோன்னே அவங்க சொன்னோம் ஸ்லிம்மாக வந்துருக்கேன் சந்தோஷம் உணவகம் இருக்குது இன்னொரு ரவுண்டு நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது அப்புறம் தானியாவை பற்றி ஒரு வார்த்தை சொன்னோன்னா நாங்கள் எல்லாம் பந்தயம் கட்டிக்கணும் இந்த ஃபங்க்ஷனுக்கு தானியா சாரீயில் வருமா வேறு கடைசியில் இதில் யார் ஜெயிச்சா நீங்கள் தான் நாளைக்கு உங்ககிட்ட சொல்லிடுறேன் தம்பி பாலாஜி அன்பு தம்பி அவர் அவர் அவரோட ஃபிசிக்கை பார்க்கும்போது தெரியும் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க நன்றி மெயினாக நான் இங்கே சொல்ல வேண்டியது யோகியை பற்றி கன்னடத்தில் ஒரு முப்பது படம் ஹீரோவாக நினச்சிட்டு ப்ளீஸ் நினச்சேன் முப்பது படம் நடிச்சுட்டு இந்த படத்தில் நான் வந்து மல்லேன்னு ஒரு நெகட்டிவ் ரோல் நீங்கள் பண்ணி ஆகணும் ஏன்னா அந்த கேரக்டர் வந்து ஒரு வாலிபால் பிளேயர் ரியல் வாலிபால் பிளேயர் தான் பண்ணணும் இப்போ தான் அது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட் அதனால் வந்திருக்காரு அருண் விஜய் சார் என்னோட ஹாப்பி ஆயிட்டாரு சார் அப்போ நிறைய ஃபைட் இருக்கு எனக்கு சூப்பர் அவ்வளோதான் கதையே கதை ஹீரோ சார் அருண் விஜய் ஓகே சூப்பர் அப்படின்ட்டார் அருண் விஜய் சார் மேலே எல்லாருமே இன்னொரு நம்பிக்கை வச்சுருக்கேங்கும் போது எனக்கு இன்னும் பொறுப்புகள் அதிகமாகுது என்னென்னா நம்ம பார்த்து பார்த்து அவங்க படங்களை பார்த்து நமக்கு தெரியாமல் இருந்தது இப்போது இன்னும் பயமாக இருக்குது ஒரு டைமே மெலடி விட்டார் இனிமேல் தீயை போடணும் அப்படின்னு தோணுது என்னோடய கேமராமேன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்குற ஒரு அழகான தம்பி பயப்பேற்று வந்தது வந்திருக்க அஜய்க்கு நன்றி எடிட்டர் சார்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டிருக்கேன் சார் இந்த படமும் எடுக்கிற வரைக்கும் தான் என்னோடய படம் அதை உங்ககிட்ட கொடுத்துருவேன் நீங்களாச்சும் ஆடியன்ஸ் ஆச்சு என்ன வேணாலும் பண்ணலாம் நீங்கள் நீங்கள் பண்ணுறது தான் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கேன் சரின்னு இருக்காரு இந்த விழாவுக்கு வந்திருக்கிற என்னோட நண்பர்கள் லோகு சார் பார்த்திபன் எல்லாேருக்கும் நான் நன்றி சொல்கிறேன் என்னோட ஹஸ்ட் ஆயிட்டர் எல்லாருக்கும் நன்றி சொல்லி ஏதாவது விட்டுருந்தால் முன்னேற்றிருக்க வாபிசாரை பற்றி இந்த மேடையில் நான் சொல்ல அடுத்து வரும் மேடையில் சொல்கிறேன் மனோஜ் சாரை பற்றியும் சொல்கிறேன் என்னை பற்றி நல்ல விஷயம் நம்பிக்கை வச்சுருக்காங்க அவங்களுக்காக நான் வந்து இந்த படத்தில் இன்னும் கடுமையாக உழைப்பேன் எனக்கு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு அந்த நம்பிக்கையோடு தான் சொல்கிறேன் அருண் விஜய் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் தேங்க் யூ சார்